நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இன்னைக்கு நூற்றி எழுபத்தி ஐந்து விளையாட்டு வீரர்களுக்கு அரசு பணி, சுமார் ஆயிரத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்களுக்கு முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் உயரிய ஊக்கத்தொகை, ஹை கேஷ் இன்சென்டிவ், ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை குளோபல் சிட்டி அதனுடைய ஃபர்ஸ்ட் ஃபேஸ் அடிக்கல் நாட்டுறதுன்னு இந்த நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஒட்டுமொத்த நேரு ஸ்டேடியமும் சாம்பியன்ஸால நிரம்பி இருக்கின்றது. விளையாட்டு போட்டிகளில் ஒரு ஸ்டார் பிளேயர் கிரவுண்டுக்குள்ள என்ட்ரி ஆனாலே கேலரியில் இருக்கக்கூடிய மொத்த ஆடியன்ஸும் ஷேர் செய்வாங்க. ஆனா இன்னைக்கு இந்த ஸ்டேடியம் முழுக்கவே சாம்பியன்ஸால நிறைஞ்சிருக்கீங்க. அதுலயும் நம்முடைய எஸ்டிஏடி ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸை பத்தி நம்ம அதிகம் சொல்ல வேணாம், ரொம்ப ஸ்பெஷல். ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் டேலண்ட்டை உருவாக்கணும்னா அதுக்கு டேலண்டான ஒரு கோச் முக்கியம். ஒரு நல்ல கோச் வேணும்னா அவர் நல்ல ஸ்போர்ட்ஸ்மேனாக ப்ரூவ் பண்ணியிருக்கணும். அப்படி மக்கள் பணியில சிறந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புடன் சாதிச்சு இன்னைக்கு இந்திய அரசியலே ஒரு சிறந்த கோச்சாக இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க. அதனாலதான் முந்தைய ஆட்சியாளர்கள் சைட்லைன் பண்ணி வச்சிருந்த விளையாட்டுத்துறையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு இங்கே திரண்டிருக்கக்கூடிய champions of tamilnadu நீங்க தான் மிகச்சிறந்த உதாரணம்.